Hi hello. So மாதம் அறுபதினாயிரம் ரூபா சம்பளத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு வேறு லெவல் ஜாப் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன வேகன்சி ப்ரோ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, டிரான்ஸ்லேட்டர் கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்லேருந்து இங்கிலீஷ்லேயும் இங்கிலீஷ்லேருந்து தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு டிரான்ஸ்லேஷன் ஓரியன்டான ஜாப் அப்படிங்கிறதுனால தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா படிக்க தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி ஃப்ளூயன்சியாக பேச தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷில் நல்லா ஃப்ளூயன்சியாக நான் பேசுவேன் ப்ரோ அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு எக்ஸ்பீரியன்ஸே தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷராக டிகிரி டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி வரக்கூடிய கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போஸ்டிங்ஸ் கால்ஃபர் பண்ணும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போது இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ இதுதான் பாருங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். Mhc மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னைக்கு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது ஏழு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது லாஸ்ட் இயர் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் மந்த் டைம் இருக்குது. அதனால் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். என்ன வேகன்சி கொடுத்துருக்காங்க ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா இன்டர்பிரேட்டர் கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இன்டர்பிரேட்டரில் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம், ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேரியஸ் கேட்டகரியில் வேகன்சிஸ் இருக்குது. மொத்தம் எத்தனை வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பே லெவல் பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டு லட்சத்தி எழுநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேசிக் பே மட்டும்தான். இதோட நம்ம ஸ்டேட் அலவன்சஸ் எல்லாமே பார்த்தோன்னா முதல் மாதமே கிட்டத்தட்ட நமக்கு எண்பதுனாயிரம் வரைக்கும் சேலரி கிடைக்கும். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டில் போக போக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஆல்சோ கிராஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த வேலைக்கு ஏஜ் லிமிட் என்ன ப்ரோ, நம்மளுடைய மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஜென்ரல் கேட்டகிரியை தவிர மற்றவங்க, ஸோ மற்றவங்கள பார்த்தோன்னா S C, S T, M B C, D C, B C, B C Muslims இந்த மாதிரி ஜென்ரல் கேட்டகிரியில் வராதவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜென்ரல் கேட்டகிரியிலேருந்து அப்ளை பண்ணிங்கன்னா, அதாவது பொது பிரிவினராக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ், அதாவது இப்போ நீங்கள் வந்து கரண்ட்டில் வந்து கோர்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட்டை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா குவாலிஃபிகேஷன், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தெளிவாக நீங்கள் அப்ளை பண்ணலாமா முடியாதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா நம்ம டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ டிகிரிலையுமே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், தமிழ் அல்லது தெலுங்குல நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது ஸோ பிஏ தமிழ், அதே மாதிரி பிஏ இங்கிலீஷு, அதே மாதிரி பிஏல தெலுங்கு.
இந்த மூணு கேட்டகரியிலே நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ளூயன்சியாக நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி டிரான்ஸ்லேட்டும் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழ்லேருந்து இங்கிலீஷுக்கும் இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கும் கம்பல்சரி நீங்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நோட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கிலீஷ்லேருந்து தெலுங்குக்கும் தெலுங்குலேருந்து இங்கிலீஷ்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் ஆல்சோ உங்களுக்கு பண்ண தெரிஞ்சிருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸு மெயின்ஸ் ரெண்டு கேட்டகரியில் நமக்கு எக்ஸாம் இருக்குது. இந்த மெயின்ஸ் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து இங்கிலீஷ்லையும் இங்கிலீஷ்லேருந்து தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதாவது எக்ஸாம் நடக்கும்போதே நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். பட் இந்த இடத்துல தெலுங்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நீங்கள் செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது தெலுங்குலேருந்து இங்கிலீஷுக்கும் இங்கிலீஷ்லேருந்து தெலுங்குக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணுற ஜாப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்டிங் போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொபேஷன் பீரியடு, அதாவது ரெண்டு வருஷம் நமக்கு தகுதிகான் பருவம் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ அந்த தகுதிகான் பருவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ்லேருந்து தெலுங்கு, இங்கிலீஷ் டு தெலுங்கு, அதே மாதிரி தெலுங்கு டு இங்கிலீஷ், இந்த எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணால் போதுமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்லேட்டில் தமிழ்லேருந்து இங்கிலீஷு, இங்கிலீஷ்லேருந்து தமிழ் நம்ம கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாகணும். சேம் அதே ப்ரொசீஜர் தான் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா போஸ்டிங்க்குமே ஹிந்தி, கன்னடம் அண்ட் மலையாளம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த லாங்குவேஜில் கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ண தெரியணும். பட் இந்த ஹிந்தி, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம வேலைக்கு போனதுக்கு அப்புறமா டிஎன்பிஎஸ்சிலேருந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ரொபேஷன் பீரியடில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டால் போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். Selection process, mode of selection கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஓஎம்ஆர் மெத்தடில் தான் நமக்கு நடக்க போகுது, ஹண்ட்ரட் மார்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாம், அதாவது நம்ம அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ட்ரான்ஸ்லேட்டு, அந்த எக்ஸாமு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வைவா இருபத்தஞ்சு மார்க் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷு, அதே மாதிரி பார்த்தோன்னா பார்ட் பியில் நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் உண்டு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நூறு கொஸ்டின்ஸு நூறு மார்க்கு. எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ் ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பது மார்க் நம்ம எடுத்தால் நமக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனில் ஓகே பண்ணுவாங்க. ஸோ நாற்பதுக்கு மேலே எடுக்கிறத பொறுத்து நமக்கு கட் ஆஃப் சேஞ்ச் ஆகும். ஸோ அடுத்தது மெயின்ஸ் எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மினிமம் குவாலிஃபை மார்க் வந்து இதுக்குமே நாற்பது தான். எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணணும். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் போர்ட்டல் இருக்குது. ஸோ இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணுற பேஜுக்கு போவீங்க அங்கே இடத்துல. ஸோ நீங்கள் அதிலிருந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக எக்ஸாம் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி, எஸ்சிஏ அண்ட் எஸ்டி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸு பே பண்ண வேணாம். அதே மாதிரி டிசபிள்டு பர்சன், டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியில் அப்ளை பண்ணிங்கனாலும் நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ண வேணாம். உங்களுக்கு டோட்டல் எக்ஸம்ஷன் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B C category, B C Muslims, M B C, D C, unreserved, அதாவது ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவினர், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா அப்படிங்கிறது அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணும்.
ஸோ செலக்ட் ஆனதுக்கப்புறம் போஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.